பெருந்தலைவர் ஐயா காமராஜர் வந்து ஒரு எளிமையின் சிகரமா வாழ்ந்தார். ஏழை பங்காளனா வாழ்ந்தார். பாமரனும் படிக்கணும்னு சொல்லி அத்தனை பேருக்கும் கல்வியை கொடுக்கணும்னு வாழ்ந்தார். காமராஜர் ஐயா ஏழை குடும்பத்தில் பிறந்த ஆள் கிடையாது. காமராஜர் ஐயாவோட வீடை இப்பவும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா விருதுநகர் வீடு அந்த காலத்திலே மாடி வீடு, புரியுதுங்களா? அப்போ ஒரு சொத்துக்கள் இல்லாத ஆளோ ஒரு வருமானத்துக்கு குறைவான ஆட்களோ கிடையாது. அவரோட வாழ்க்கை எளிமையா வாழுதார். எல்லாரு கூடயும் சகஜமா பழகுறாரு, எல்லாரும் வேணும்னு நினைக்கிறாரு. அப்படி வாழ்ந்த மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை, ஒரு புனிதரை சீர்குலைக்கக்கூடிய வகையில், அவரோட பேருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் நீங்கள் ஒரு பாடத்திட்டத்தில் கொண்டு வரீங்க. அதை நான் போய் எடுத்து சொன்னதுக்கப்புறம் தமிழக அரசு தன்னோட தவறை உணர்ந்து, ஆமாம் எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லை. ஒன்று, அப்போ காமராஜர் ஐயா வந்து ஒரு மாநில தலைவராக இருக்கிறார், காங்கிரஸ் கட்சியோட மாகாண தலைவராக இருக்கிறார். pasumponmuthuramalingathevar ஐயா வந்து அந்த தொகுதி தலைவராக இருக்கார், வட்டார தலைவர் தான், முதுகுளத்தூர் வட்டார தலைவர் தான். அப்போ ஒரு வட்டார தலைவர் ஒரு மாநில தலைவருக்கு வரி கட்டி ஏதாவது ஒன்று பண்ணுனா அன்றைய காலகட்டத்தில் ஏதாச்சும் ஒரு செய்திகள் வந்திருக்கும், ஒரு ஃபோட்டோ ஆதாரங்கள் இருந்திருக்கும், அரசு நாளிதழில் வந்திருக்கும், ஏதாவது ஆதாரங்கள் இருந்திருக்கும். அந்த ஆதாரத்தை எங்க ஆதாரம் இல்லாமல் நீங்கள் ஏன் பாட புத்தகத்தில் போடுறீங்க?